வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய காளியம்மாள் தற்போது வந்து பெண்கள் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அவர் சீமான் மீது அதிருப்தியில் இருப்பதாக பல மாதங்களாக செய்திகள் வெளிவந்தன. சீமான் அவர்களும் அவர் விலகினா எந்த பல இது ஏமாற்றமும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். தற்போது அவர் வந்து திமுகவில் இணைப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. காரணம், திமுக தலைமையிடமிருந்து சில ஆஃபர்ஸ்லாம் அவருக்கு வந்திருக்கு. நாகப்பட்டினம் தொகுதியை வந்து காளியம்மாளுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒதுக்குறேன்னு உறுதி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து காளியம்மாள் வந்து சட்டமன்ற தொகுதியில் நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கிடைத்ததுனால திமுகவில் இணைப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த ஆறு மாத காலமாக சீமான் மீண்டும் தன்னை அழைத்து பேசுவார் அப்படின்னு காத்து நின்றார் காளியம்மாள். ஆனால் சீமான் ஒரு முறை கூட அழைத்து பேசவில்லை. அதுக்கு மாறாக விலகினா விலகட்டும், யார் போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது கட்சியோட கலை எதிர்காலம் அப்படின்லாம் தன்னுடைய வாய்க்கு வந்த பேர்லாம் சீமான் பேசினார். இது முதற்கொண்டு அங்கே நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் அவருக்கு எந்த பலனும் கிடைக்காது, அது ஒரு தன்மானத்துக்கு பிரச்சனை அப்படின்னு காளியம்மாள் நினைக்கிறாங்க. அதனால் தன்னுடைய எதிர்காலத்துக்கு எது ஆரோக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆளும் தரப்பாக வரக்கூடிய வாய்ப்புள்ள கட்சியாக திமுக பார்க்கப்படுகிறது. எனவே திமுகவிலிருந்து சில தலைவர்கள்லாம் பேசினாங்க. காளியம்மாலாம் வந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு டிமாண்ட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. திமுக தலைமையும் நாம் தமிழர் கட்சி தற்போது இருக்கக்கூடிய நிலையில் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் வெளியேறினா அந்த கட்சி ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் வீரியம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மு க ஸ்டாலின் அதனால் ராஜீவ்காந்தி போன்றவரெல்லாம் அழைச்ச உடனே மாணவர் அணி தலைவர் பதவி கொடுத்தாரு. அதே மாதிரி காளியம்மாளுக்கும் கூட மகளிர் அணியில் ஏதாவது ஒரு இணை பொறுப்பாளர் அந்த மாதிரி கொடுத்துட்டு நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு திமுக தலைமை வந்து ஓகே சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து காளியம்மாள் அதிகாரப்பூர்வமாக தி திமுகவில் இணைப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து அரசியல் அப்டேட்கள் அறிய நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.